அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். அது மட்டுமல்லாமல் இந்த முப்பது ஆண்டு காலமும் அவன் சிறையில்தான் அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும். எந்த வகையிலுமே அவனுக்கு எந்த விதமான சலுகையும் கொடுக்கப்படக்கூடாது. முப்பது ஆண்டுகளும் அவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்று உத்தரவு அவனுக்கான தண்டனை. ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தண்டனை உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. எல்லோரும் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். தற்போது அது நிறைவேறியிருக்கிறது. அடுத்த கட்டமாக ஞானசேகரன் மேல்முறையீடு செய்வான் உறுதியாக. ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர்கள் இன்றைய தினமே அதை சொல்லிவிட்டார்கள். உறுதியாக நாங்கள் மேல்முறையீட்டிற்கு செல்வோம், முப்பது ஆண்டு காலமெல்லாம் இவ்வளவெல்லாம் வழங்க முடியாதுங்க, இதெல்லாம் சரியில்லை என்று சொல்லி அவர்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வதாக ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். சரி, மேல்முறையீட்டிற்கு சென்று அங்கே என்ன நடக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு புறம் ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது. ஒரு வகையில் இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன் ஒன்றுதான். இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஞானசேகரன் தண்டிக்கப்படுவான் என்பது எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். அதே நேரத்தில் ஞானசேகரனை விட இந்த வழக்கில் கூடுதல் முக்கியத்துவம் பெற்றது ஒரு கேள்வி, யார் அந்த சார் என்கிற கேள்வி. அந்த கேள்விக்கான விடை கிடைக்கும் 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 என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அந்த சார் வெளியே வருவார், கண்டுபிடிக்கப்பட்டு விடுவார் என்று நிறைய பேர் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இப்போது வரைக்கும் அந்த சார் இல்லை, அப்படி ஒரு சாரே இல்லை, அப்படிலாம் யாருமே இல்லைங்க. ஞானசேகரன் மட்டும்தான் இந்த வழக்கில் இருக்கிறான். இதற்கு மேலும் யார் அந்த சார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினால், அது குறித்து பேசினால் அது நீதிமன்ற அவமதிப்பாகிவிடும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பேசியிருக்கிறார். பேசியிருக்கிறார் என்று சொல்வதை விட மிரட்டி இருக்கிறார் என்று சொல்லுவதுதான் சரியானதாக இருக்கும். இனிமேல் யார் அந்த சார் என்று யாராவது கேட்டீர்கள் என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் என்பதுதான் அரசு தரப்பு வழக்கறிஞருடைய வெளிப்படையான ஒரு மிரட்டலாக இருக்கிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர் இப்ப சொல்றாங்க, ஆனால் காவல் ஆணையர் அருண் அவர்கள் எப்போதோ சொல்லிட்டார். நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு வழங்குது, ஆனால் காவல் ஆணையர் எப்போதோ தீர்ப்பையும் வழங்கிவிட்டார். ஞானசேகரன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி வழக்கு விசாரணையின் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற போதே காவல் ஆணையர் அருண் அவர்கள் சொன்னாரே, எதன் அடிப்படையில் சொன்னார்? எதன் அடிப்படையில் சொன்னார்? எப்படி சொல்லுவாரு? அப்படி சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அந்த சாரை பாதுகாப்பதற்காகத்தான் காவல் ஆணையர் இப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இப்படி ஒரு கருத்தை சொல்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் அப்போதே பரவலாக அவர் மீது வைக்கப்பட்டது. அந்த காவல் ஆணையருடைய செயல்பாடு சரியில்லை என்று சொல்லி நீதிமன்றமே கண்டித்தது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவெல்லாம் பிறப்பித்திருந்தது. இதெல்லாம் அப்போது நடந்தது. இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த சாரை பாதுகாப்பதற்கான முயற்சியில் திமுக ஈடுபட்டது, தொடர்ந்து அந்த சாரை பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் திமுக செய்கிறது. அதனால்தான் ஞானசேகரனை சுற்றியே ஞானசேகரன் என்கிற தனிநபரை மட்டுமே மையமாக வைத்துதான் இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் நகர்ந்தே வருகிறது என்றுதான் எல்லோரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஞானசேகரனையே பாதுகாக்க திமுக அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் இப்போதுதான் வெளியே வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த மாணவியினுடைய வழக்கறிஞர் இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். இந்த மாணவியினுடைய எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டது இல்லையா, அது மட்டுமல்லாமல் அந்த எஃப்ஐஆர் போடப்பட்ட விதமே தவறு, மாணவியை குற்றம் சாட்டும் விதத்தில் தான் அந்த எஃப்ஐஆர் இருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் கண்டித்தது இல்லையா. இப்போ கூடுதலாக சில செய்திகள் என்ன அப்படின்னா, இந்த மாணவியிடம் விசாரணை நடத்துவதற்காக கோட்டூர்புரம் பெண் காவல் ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ரெண்டு ஆண் காவலர்களை அனுப்பியிருக்கிறார்களாம். ஒரு ஆண் காவலர் யூனிஃபார்மோட, இன்னொரு ஆண் காவலர் யூனிஃபார்ம் இல்லாமல் அனுப்பியிருக்கிறாங்களாம். அப்போ இந்த மாணவி என்ன பண்ணுறாங்கன்னா, காவல் ஆய்வாளருக்கு அழைச்சி, மேம் இந்த மாதிரி நீங்கள் வந்து நான் தேர்வு இருக்கு எனக்கு, இப்போ நீங்கள் இவங்களை அனுப்பாதீங்க, அதுவும் யூனிஃபார்மோட நீங்கள் வந்து அனுப்பாதீங்க, எனக்கு இப்போ டென்ஷன் ஆகிரும், அதிலும் யூனிஃபார்மோட அனுப்புனீங்கன்னா இங்கே எல்லாருக்கும் தெரிய வந்துடும் அந்த இடத்துல போய் விசாரணை நடத்துகிறப்போ, அதனால் அனுப்பாதீங்க என்று சொல்லி அந்த மாணவி காவல் ஆய்வாளருக்கு அழைத்து பேசியதாகவும், அதை தொடர்ந்தும் இரண்டு ஆண் காவலர்கள் தான் அந்த மாணவியை விசாரிப்பதற்கு அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டதாகவும் மாணவியினுடைய வழக்கறிஞர் நேரடியாகவே வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார். சிறப்பு புலனாய்வு குழுவிடம் இந்த தகவல்கள் எல்லாவற்றையும் நாங்கள் சொல்லி இருக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விசாரணைக்கு வந்த காவலர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எஃப்ஐஆர்லாம் வேண்டாம், எஃப்ஐஆர்லாம் போட்டால் உன்னுடைய வாழ்க்கை பாதிச்சிடும் என்று சொல்லி அந்த மாணவியை உளவியல் ரீதியாக மிரட்டி இருக்கிறாராம் காவலர். இதெல்லாவற்றையும் புலனாய்வு குழுவிடம், சிறப்பு புலனாய்வு குழுவிடம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அது குறித்த எந்த தகவலுமே எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் இல்லை. அப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தனியாக நாங்கள் வந்து ஒரு வழக்கு போடுவோம், பிரைவேட் கேஸ் போடுவோம். அவர்கள் செய்தது தவறு, அந்த காவல் ஆய்வாளர் அந்த காவலர்கள் செய்தது தவறு என்று சொல்லி மாணவி தரப்பு வழக்கறிஞர் குற்றம் சாட்டுகிறார். இப்போ இதெல்லாத்தையும் பாருங்க, நீங்கள் இந்த புள்ளிகள் எல்லாவற்றையும் இணையுங்கள். சம்பவம் நடந்ததுமே ஞானசேகரன் வந்து முதல்ல காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகிறான். கைது செய்யப்படலை, வெளியே விட்டு விடுகிறார்கள். அடுத்து மறுபடியும் ஞானசேகரனை கைது செய்கிறார்கள். முதல் நாள் ஞானசேகரனை எதற்காக வெளியே விட்டீர்கள், என்ன காரணத்திற்காக வெளியே விட்டீர்கள், யாருடைய பரிந்துரையின் பேரில் வெளியே விட்டீர்கள் என்கிற கேள்விகள் அப்போதே இருந்தது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விக்கான விடை கிடைக்காமலே இருக்கிறது. அப்போ இதெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த மாணவியிடம் விசாரணை, மாணவி மிரட்டப்படுகிறார். அப்போ இது எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஞானசேகரனை பாதுகாப்பதற்கே திமுக நிறைய வேலைகளை செய்திருக்கிறது. இதெல்லாவற்றையும் தாண்டி துணிந்து அந்த மாணவி நிற்கிறார். துணிந்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்று சொல்லி அந்த மாணவி துணிந்து புகார் கொடுக்கிறார். தன்னுடைய உறுதித்தன்மையிலிருந்து துளியும் அந்த மான மாணவி பின்வாங்கலை. மாணவியினுடைய எஃப்ஐஆர் லீக் செய்யப்படுகிறது. அப்போ எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டது அப்போதே பெரிய விமர்சனத்திற்குள்ளானது, நீதிமன்றம் வரைக்கும் கண்டித்திருந்தது. அப்போ மாணவியை மிரட்டக்கூடிய ஒரு வேலையாகத்தான் இந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டது என்று சொல்லி அப்போதே குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. காவல்துறையே சொல்லியிருக்கிறதாம் மாணவியிடம், எஃப்ஐஆர் போட்டால் உனக்கு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும்னு. அதுதான் செஞ்சிருக்கிறாங்க, எஃப்ஐஆரை லீக் செய்து. அப்போ நீங்கள் பாருங்க, ஒரு பெண், ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு நடந்த அநீதியை எதிர்த்து போராடுகிறாள், துணிந்து வந்து நின்று புகார் கொடுக்கிறாள். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் அந்த மாணவியை தலையில் தூக்கி வச்செல்லாம் கொண்டாடி இருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் அந்த மாணவியினுடைய அடையாளத்தை பாதுகாத்திருக்க வேண்டுமா இல்லையா? அந்த மாணவிக்கு உளவியல் ரீதியாக தைரியத்தை தானங்க கொடுக்கணும். அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாணவிக்கு அவர் தான் தைரியத்தை கொடுத்திருக்கிறார். அவர் பேசுறதெல்லாம் பார்க்குறப்போ அந்த வழக்கறிஞர் அவரை போன்ற ஒரு வழக்கறிஞர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த மாணவி இவ்வளவு துணிவாக நின்றிருக்க மாட்டாள், வந்திருக்க மாட்டாள். இருக்கும் இல்லை, அச்சம் இருக்கும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அரசு, இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இந்த ஆட்சியின் கீழ் ஒரு காவல்துறை எப்படி துணிந்து வருவார்கள் பெண்கள்? இயல்பாகவே பெண்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. இது போன்ற பாலியல் கொடுமைகளுக்கு நாம் ஆளாக்கப்பட்டால் கூட, பாதிக்கப்பட்டது நாம இருந்தால் கூட, நாம் நேரடியாக புகார் கொடுத்தோம் என்றால் நம்முடைய அடையாளம் ஒருவேளை வெளியே வந்ததென்றால் அது நமக்கு அவமானமாகிவிடும் என்கிற ஒரு எண்ணம், மனநிலை பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒரு பெண் துணிந்து வந்து நிற்கிறாள் என்றால் அந்த பெண்ணிற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கணும் இல்லையா? அது இல்லை. திமுக அனுதாபியான ஞானசேகரனை பாதுகாப்பதற்கு எவ்வளவு மெனக்கெட்டிருக்குன்னு பாருங்களேன். திராவிட மாடல் ஆட்சி, பெண்ணிய விடுதலை போராளிகள் இவர்கள்தான் இவர்கள்தான் எங்களுடைய ஆட்சியில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு, எங்களுடைய ஆட்சியில் தான் பெண்களுக்கான உரிமைகள் எல்லாம் வழங்கப்படுகிறது. என்ன லட்சணத்தில் பெண்களுக்கான உரிமையை வழங்கி இருக்கிறார்கள் பார்த்தீர்களா? இவர்கள் என்ன லட்சணத்தில் வழங்கி இருக்கிறார்கள் என்று. அந்த மாணவியை மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு கூட போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்களாங்க. எப்படியாவது இந்த வழக்கை அப்படியே மூடி மறைச்சிடணும், இந்த வழக்கிலிருந்து ஞானசேகரனையும் பாதுகாத்து விட வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு மெனக்கெட்டு இருக்கு. எதுக்கு இவ்வளவு மெனக்கெடல்? எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்? காவல்துறை எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும்? எதுக்குங்க வேலை பார்க்க வேலையை பார்க்கணும்? காவல்துறை யாருக்காக வேலை பார்க்கிறது? அவன் ஒரு அயோக்கியன். ஏற்கனவே பல வழக்குகள் அவன் மீது நிலுவையில் இருக்கிறது. திருட்டு பைய, திருட்டு பையங்க, திருட்டு வழக்கு இருக்கு, ஆள்கடத்தல் வழக்கு வழக்கு இருக்கிறது.
எப்போதும் அவனை சிறையில் அடைத்திருக்க வேண்டும் இந்த அரசு. அவனை தப்பிக்க விட்டுக்கிட்டு எல்லா தவறையும் செய்ய அனுமதித்து விட்டு, சரி தவறை செஞ்சிட்டான், தவறு செய்ததற்கு பிறகாவது அவனை தண்டிக்கணுமா இல்லையா? அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? இல்லை. இந்த வழக்கு, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக, விவாத பொருளாக மாற்றப்படாமல் இருந்திருந்ததென்றால் இந்த ஞானசேகரனே தண்டிக்கப்பட்டிருக்க மாட்டான், இவன் தப்ப வைக்கப்பட்டிருப்பான், உறுதியாக நடந்திருக்கும். இவனை தப்பிக்க வைத்திருப்பார்களுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலே சொன்னார் இல்லையா, ஞானசேகரன் திமுக அனுதாபி என்று. அவரோட நெருங்கி நின்றவர்கள் எல்லாம் யார்? புகைப்படங்கள் எல்லாம் எல்லோரும் பார்த்தார்கள், ஒட்டுமொத்த நாடே பார்த்தது. அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் ஞானசேகருக்கும் என்ன தொடர்பு என்கிற கேள்விகள் அப்போது எழுப்பப்பட்ட கேள்விகள் புகைப்படங்களோடு இப்போது வரைக்கும் அந்த கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் எதுவுமே இல்லை. மா சுப்பிரமணியன் அவர்கள் இதுவரை இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சொன்ன கருத்துகள் என்ன? அவருடைய விளக்கம் என்ன? எல்லோரிடமும் விளக்கம் கேட்பார்கள் திமுகவினர், எல்லோர் மீதும் அவதூறுகளை பரப்புவார்கள், ஆபாச விமர்சனங்களை வைப்பார்கள். அதற்கென்றே ஒரு ஐடி விங்கை வைத்திருக்கிறார்கள் இல்லையா? கேட்டு சொல்லுங்க. இன்னைக்கு தீர்ப்பு வழங்கிவிட்டது நீதிமன்றம், ஞானசேகரன் குற்றவாளிதான் என்று அறிவித்து விட்டது. முப்பது ஆண்டு காலம் அவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞானசேகரனோட அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு என்ன தொடர்பு சொல்லுங்க, சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுங்கள், திமுகவினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுங்க, திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் சொல்லுங்க. உங்கள் கட்சியினுடைய அமைச்சர் ஒருவர் பாலியல் வழக்கில் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய முப்பது ஆண்டு காலம் சிறை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபரோடு நெருக்கமாக நிற்கிறார். புகைப்படங்களில் பிரியாணி எல்லாம் சாப்பிட்றதா புகைப்படங்கள்லாம் வந்தது. அவருக்காக வாக்கு சேகரிக்கிறான். அவ்வளவு என்ன தொடர்பு? என்ன தொடர்பு? அது பற்றி பேசுங்க. ஏதோ ஞானசேகரனுக்கு இவர்கள் தான் தண்டனை பெற்றுக் கொடுத்தது போன்று இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். வெட்கமா இல்லையா உங்களுக்கு? வெட்கமா இல்லையா? எந்த முகத்தை வச்சு இப்படி எழுதுறீங்க, இப்படி பேசுறீங்க? ஞானசேகரனுக்கு நீங்க தான் தண்டனை பெற்றுக் கொடுத்தீங்கன்னு. உங்களுடைய காவல்துறையினுடைய செயல்பாடு சரியில்லை, நீங்க இதை விசாரிக்க வேண்டாம் என்றுதான் சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றம் உருவாக்கியது. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் டிஎஸ்பி ராகவேந்திரா அவர் எனக்கு அழுத்தம் இருக்கிறது என்று சொல்லி வெளியேறினார் இல்லையா? அவருக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? யாரின் மூலமாக அவருக்கு அழுத்தம் கொடுத்தது? அதன் பின்னணி என்ன? நிறைய கேள்விகள் இருக்கிறது. இதெல்லாம் விடை தெரியாத கேள்விகள், முன்னுக்கு பின் முரணான பதில்கள் இந்த வழக்கில் ஆரம்பம் தொட்டு ஒவ்வொன்றிலும் நீங்க பார்த்தீங்கன்னா அதுதான் வந்துட்டு இருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டு பேசியது போல் சைபர் கிரைம் டிஎஸ்பி அவர் விலகியது, அது வரைக்கும் இருதரப்பட்ட கருத்துகள் வரும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று ஒவ்வொரு கருத்து வரும். இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்தே ஒரு குழப்ப நிலையிலேயே வைத்திருந்தாங்க.
உங்களில் எத்தனை பேர் அதை நினைவில் வைத்திருக்கிறீர்கள் என்று தெரியல. இந்த மாணவி சிறப்பு புலனாய்வு குழுவிடம் அந்த சார் ஒருவர் இருப்பது உண்மைதான் என்று சொல்லி மறுபடியும் உறுதிப்படுத்தியதாக ஒரு செய்தி வந்தது. எல்லா ஊடகங்களும் அந்த செய்தியை வெளியிட்டது. ஞானசேகரன் ஒரு சாருடன் அலைபேசியில் பேசியது உண்மைதான் என்று மாணவி மறுபடியும் வாக்குமூலம் கொடுத்தார் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் என்கிற செய்தி வெளியானதா இல்லையா? அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியதா இல்லையா? கொஞ்ச நேரத்தில் காவல்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டது. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படி எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை என்று சொல்லி காவல்துறை தரப்பில் ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். அப்போ அந்த மாணவி சிறப்பு புலனாய்வு குழுவிடம் அப்படி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தது உண்மை என்று சொல்லி தகவல் வெளியானது இல்லையா? அந்த தகவலை வெளியிட்டது யார்? எல்லா ஊடகங்களும் வெளியிட்டது, ஒரு ஊடகம் இல்லையே, பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிட்டது அந்த செய்தியை. அப்போ இப்படி ஒரு தகவல் யார் மூலமாக யாருக்கு கடத்தப்பட்டது, எப்படி ஊடகங்களில் வெளியானது, அது குறித்த தகவல் ஏதாவது? ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லாமே குழப்பம்தான் இந்த வழக்கில் ஆரம்பத்தில் இருந்தே எல்லாமே குழப்பம்தான். ஒரு குழப்ப நிலையிலேயே மக்களை வைத்திருந்தார்கள். இப்போ இந்த வழக்கில் ஞானசேகரன் தண்டிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம், ஒரு ஆதாரம் அவனுடைய அலைபேசி என்று சொல்லப்படுகிறது. அவனுடைய அலைபேசி, இந்த அலைபேசி தான் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான ஒரு அடிப்படையாக வைக்கப்பட்டது. ஞானசேகரன் அலைபேசியில் ஒரு சாருடன் பேசியதும் அந்த சாரோடு நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மாணவியிடம் ஞானசேகரன் சொல்லியதாகத்தான் புகார், மாணவி கொடுத்த புகார். இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஞானசேகரனுடைய அலைபேசியிலிருந்து அழைப்பு வந்தது மாதிரி ரிங்டோன் எல்லாம் வரல, ரிங்டோன் எதுவும் கேட்கவில்லை என்று சொல்லி மாணவி சொன்னதாக இப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் ஞானசேகரனுடைய அலைபேசி ஏர்பிளேன் மோடில் தான் இருந்துச்சாம். அதற்கான ஆதாரங்களை எல்லாம் ஏர்டெல் நிறுவனம் கொடுத்து விட்டதாம். இதெல்லாமே அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லக்கூடிய செய்திகள். இந்த தீர்ப்பு குறித்து எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் நிறைய செய்திகள் சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக என்ன சொல்றார் அப்படின்னா, எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார், விசாரணையின் போதே எதற்கு அந்த சார் ரோல்ட் அவுட் செய்யப்பட்டான், எதற்காக ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முனைந்தது திமுக அரசு, சாரை காப்பாற்றியது யார், இந்த கேள்விகள் கேள்விகளாகவே நீண்ட நாட்கள் இருக்காது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து பதில்களும் கிடைக்கத்தான் போகிறது. ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக அரசு இந்த சாரை மூடி மறைத்து விட்டார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் இந்த சாரை கண்டுபிடித்து விடுவோம், யாரும் தப்ப முடியாது என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருமா என்கிற கேள்விதான் உங்கள் எல்லோருடைய மனதிலும் இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னதான் திமுக அரசு ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கு குறித்து ஒரு மக்களை ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் வைத்திருந்தாலும், இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு கூட அரசு தரப்பு வழக்கறிஞருடைய அந்த மிரட்டல்கள், அவருடைய அந்த பேச்சுகள் எல்லாவற்றையும் பார்த்ததற்கு பிறகு கூட சமூக வலைதளங்களை திறந்து பார்த்தால் தெரியும் யார் அந்த சார் என்கிற கேள்வியை இப்போதும் தமிழ்நாடு முழுக்க பரவலாக மக்கள் முன்வைத்தே வருகிறார்கள். பார்ப்போம், அடுத்து இந்த வழக்கில் ஞானசேகரன் எப்படியும் மேல்முறையீட்டிற்கு செல்வான், அதில் என்ன நடக்கப் போகிறது. கூடுதலாக மாணவியினுடைய வழக்கறிஞர் வைத்த அந்த வாதங்கள், குற்றச்சாட்டுகள், அது சார்ந்த அவர்கள் தரப்பிலும் தேவைப்பட்டால் வழக்கு பதிவு செய்வதாகவும் அந்த முடிவில் இருப்பதாகவும் கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தார். இதெல்லாவற்றையும் பார்க்கிற போது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கு முற்று முழுதுமாக இதோடு முடிந்து விடப் போவதில்லை. மேலும் மேல்முறையீடுகள், மேலும் சில வழக்குகள் இது சார்ந்து பதிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தெரிகிறது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை.